ஆயாட்டுக்காரரே, இந்த தேங்காய் மட்டும் வாங்கி கொடுங்க.
ஐயா
பிரியா, அந்த பாசி பயிறு எடுத்தா
என்ன நல்ல போட்டாங்க?
ம் குடிச்சிக்க தண்ணி போய் கிளாஸ் எடுத்தா. ஓடி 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 ஓடிய நேராச்சு.
கொஞ்சம் துணி துணி.
பாப்பா, அந்த அருவாமனை எடுத்தா, அடுப்பு எடுத்தா, தேங்காயை சொல்லி எடுத்துக்கலாம்.
நான் ஏதாப்பி தின்னு போவேனே.
இங்கே பாரு குட்டி, நான் அள்ளி கொடுத்தா தான் நீ கையில் வாங்கணும். வேணும்னா கேளு, நான் கையில் அள்ளி கொடுக்குறேன். ஆமாம், இத்தனை நாள் மழையே பெய்யல, ரெண்டு மூணு மாதமாக மழையே கிடையாது. நைட்டு வேணா ப மூணு மணியிலிருந்து ரெண்டு மூணு அளவு மழை பெஞ்சிருச்சு. நல்லா பூமி குளிர்ற மாதிரி மழை பெஞ்சிருச்சு. ஒரு மூடி பத்தாது, ரெண்டு மூடி காய் தண்டிக்கலாம். வெள்ளக்கலை வச்சுடு பிரியா, அந்த அடுப்பத்தை நேராச்சு.
ஆயா. ஆ சரியாயா.
அன்னைக்கே பால்ட்டு சொன்னாங்க இல்லை, நீ அள்ளிவிட்டு மறுக்கு கையில் தொடக்கூடாது. வேணும்னே என்ன கேளு, நான் தாரேன்.
அப்புறம் எறும்பு.
என்ன
கம்முன்னு இருக்கணும். உனக்கு என்ன வேணும் கேளு, தாரேன். ஆ இந்தா. ஆ நீ ஏன் எடுக்கக்கூடாது? ஆ கேளு, நான் தாரேன். ஆ பிரியா, தேங்காய் ஆட்டு சாமி.
ஐயா தேங்காய் ஆடிட்டு வந்துட்டா.
ஆ ஆட்டு சாமி. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சி போச்சு. ஒரு ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு பத்து, திராட்சை இருபது. இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கண்ணு, வேகட்டு வேகட்டு வேகட்டு, நல்லா வேகட்டு. இந்த அளவுக்கு பொரிஞ்ச போதும் எடுத்துக்கலாம். வா, ஒரு ஸ்பூன் நெய்.
என்ன பாருங்க, ஒண்ணு போதுமா?
ஐயா மஞ்சிச்சா ஐயா?
புளிக்கலையா
ஆ
மணிக்கட்டா.
துணி வறுத்து போட்டு புளிஞ்சு இன்னொரு சத்தம் நேரம் ஆட்டி அப்புறம் புளி.
ஆ ஆ சரி ஐயா.
அரை கப்பு பாசி பருப்பு நெய்யிலேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு பாசி பயிறு. இது மாதிரி இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பொரி வேணும். பாசி பயிறு வறுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
அம்மா அப்பா
ஐயா தேங்காய் பால் புழிஞ்சிட்டுனா ஐயா?
கொண்டா சாமி,
ஆ
ஒரு செம்பு தண்ணி. தண்ணி நல்லா காய வேணும். கண்ணே, அந்த கடலை கழுவி விட்டு நாட்டு சக்கரை போய் எடுத்துக்கிட்டா.
ஐயா ஆ ஆ சரி ஐயா.
நல்லா தண்ணி கொதிக்க வேணும். தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு. இந்த அளவு தண்ணி கொதிச்சு மறுபடியும் வறுத்து வச்ச பாசி பருப்பு போட்டுக்கலாம்.
பாசி பயிறு போட்டு நல்லா வேக வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டு. பாசி பயிறு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துக்கிடுச்சுடா, நல்லா வெந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே ஆட்டி வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றாமே
ஊத்துட்டாயா?
ஊற்று. தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வேணும். ஒரு கொதி வெட்டு எடுத்துக்க, கையில் எடுத்துக்க. ஆட்டு தேங்காய் பால் பொங்கி பொங்கி வேறு கிளறி விட்டுக்கணும். பொங்குறது நின்று நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுக்கிடுச்சு. இதுக்கு மேலே ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை கிளறக்கண்ணு,
ம் சரியாயா.
கிளறிட்டே இரு.
ம்
நல்லா கொதிச்சு வேகட்டு. சர்க்கரை போட்டால் அடி பிடிக்கி, நல்லா கிளறிக்கணும். கண்ணே நாலு ஏலக்காய் இடிச்சிக்கிட்டு வா.
ஆயா. ஆ சரியாயா.
நல்லா வேகணும்.
ஐயா இந்த ஏலக்காய் தூள் இடிச்சிட்டு வந்துட்டுனாயா.
இடிச்சுட்டு கொண்டா கண்ணே.
இந்தாயா.
நல்லா நுர கட்டுது பாரு. இதுக்கு மேலே வறுத்து வச்ச முந்திரி திராட்சை கொட்டிக்கலாம். இதுக்கு மேலே இடித்து வச்ச ஏலக்காய் நாலு போட்டுக்கலாம். நல்லா போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டு. நல்லா வந்து நல்லா மணம் வரணும். நல்லா கொதித்து நுரை இறங்கி போச்சு, இனிமேல் இறக்கலாம்.
நல்லா மணக்குது. தேங்காய் பால் பாயாசம் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். தேங்காய் பால் பாயாசத்தை மாதம் ஒரு தடவை சேர்த்துக்கிக்கோ. தேங்காய் பால் குடித்தா முடி வளர்ச்சி நல்லா இருக்கும், மேனி நல்லா பளபளப்பாக இருக்கும், நோவு எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், உடம்பு வந்து சோம்பல் இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். தேங்காய் பால் குடித்தா ஏகப்பட்ட நன்மை இருக்குது. நல்ல ரத்தத்தை அதிகப்படுத்தும். எல்லாத்துக்குமே இது நல்லது. பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் குடிக்கலாம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ம் பாயாசம் மாதிரி அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. இந்த பாப்பா மூக்கு பாப்பா குட்டி பாப்பா சின்னது கொடு. குட்டி பாப்பாளுக்கு அகலமாக ஊற்றலாம், அப்போ தான் ஆறும். அப்போ வரலையா?
ஐ ஐ ஐ
இந்த சாமி இந்த
இப்போ நான் நான் வாங்கி வைக்கிறேன்.
நம்ம மாடல் பாரு பாப்பா, இப்படி ஒரு மாடல் போட்டுக்கிறா பாரு. போகுதாட்டுக்குது. சாப்பிடுங்க சாமி.
ஐயா தேங்காய் பால் பாயாசம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குதா? சரி உனக்கு
சுபாக்.
இந்தா இருக்கு பாயாசம்.
என்ன குடு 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 பார்க்கலாம், குடிச்சு தான் பார்க்கலாம். இன்னும் வண்டியில் நல்லா இருக்கு ஐயா, நல்லா தான் இருக்குது. சூப்பராக பாயாசம். நாட்டு சக்கரையா ஐயா?
ஆ நாட்டு சக்கரை
ம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது ஐயா.
எப்படி இருக்குது?
நெசமாலும் நல்லா இருக்குது ஐயா, சூப்பராக இருக்குது ஐயா.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். நல்லா கம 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 கமன்னு மணக்குது பாரு. தேங்காய் பாயாசம் சூப்பராக இருக்குது, நல்லா தித்துப்பாக இருக்குது.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். ஊற்றிக்காயா இந்த சாமி, நீ மிந்திரி பேர் தின்னு. ஆ.